வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் கேட்கப் போகும் கதை பக்தி, அதிசயம், தெய்வீகம் இவை அனைத்தையும் சேர்த்து கொண்ட ஒரு அற்புதமான வரலாறு. அது யாருடையது தெரியுமா? அஞ்சனேயர், மருதபுத்திரன். பக்தரின் விருப்பத்தை உடனே தீர்க்கும் ஹனுமான் அவர்களின் பிறப்பு கதை. இது ஒரு சாதாரண பிறப்பு அல்ல. சிவபெருமானின் அம்சம், வாயு பகவானின் ஆசி, அஞ்சனா தேவியின் தவம், கேசரியின் வீரத்தனம். இந்த நான்கு சக்திகளும் ஒன்றாகும் போது உலகம் பார்த்த அதிசயம்தான் ஹனுமான் பிறப்பாகும். இந்த கதையை மெதுவாக, அமைதியாக, முழு விவரங்களுடனும் கேட்கலாம். முதலில் அஞ்சனா யார்? அஞ்சனா என்பது முன்னொரு காலத்தில் வாழ்ந்த ஒரு அப்சரா. அவள் அழகில், அறிவில், நயத்தில் மிக உயர்ந்தவள். ஆனால் ஒரு சாபத்தால் பூமியில் மனிதராக பிறக்க நேர்ந்தது. அந்த சாபம் நீங்க ஒரே வழி, அவள் ஒரு பெரிய தவம் செய்து உலகிற்கு பயன்படுத்தும் ஒரு தெய்வீக பிள்ளையை பெற வேண்டும். அப்படியே அஞ்சனா கடுமையாக தவம் செய்யத் தொடங்கினாள். மலைகள், காடுகள் சூழ்ந்த பம்பா தீரத்தின் அருகில் அமர்ந்து மனம் ஒன்றுபட்டு தியானம் செய்தாள். அவளுடைய ஒரே வேண்டுதல், என் பிள்ளை உருவானால் அது உலகத்துக்கு ஒளி கொடுப்பவன் ஆகஸ்ட் வேண்டும் என்பதே. அடுத்ததாக கேசரியைப் பற்றி பார்ப்போம். கேசரி என்பது கிஷ்கிந்தா நாட்டின் ஒரு வீரர். அவர் வானரர்களின் தலைவன். பக்தி, நீதி, தைரியம் நிறைந்த ஒருவர். ரிஷிமுனிகளைக் காப்பாற்றிய அவர் அஞ்சனாவை மணந்தார். இருவரும் பக்தியுடனும் தவத்துடனும் வாழ்ந்து வந்தனர். அதே சமயத்தில் அயோத்தியில் தசரத மன்னன் சந்தானம் வேண்டி பெரிய யாகம் செய்தார். யாகம் முடிந்தபோது அக்னி தேவன் அவருக்கு புனிதமான பாயசத்தை அளித்தார். அதை ராணிகள் அருந்தும்போது ராமர், லட்சுமணர், பரதர், சத்ருக்னர் ஆகியோர் பிறக்கும் விதி அமைந்தது. ஆனால் அந்த தருணத்தில் ஒரு அற்புதம் நடந்தது. அந்த பாயசத்தின் ஒரு பகுதி காற்றில் பறந்து கொண்டிருந்தது. அந்த பாக்கியப் பொருளை காற்றுத்தேவன் வாயு பகவான் எடுத்துக்கொண்டு தவத்தில் இருந்த அஞ்சனாவின் கரங்களில் மெதுவாக வைத்து விடுகிறார். அஞ்சனா அது தெய்வீக ஆசி என்று உணர்ந்து அதை பக்தியோடு அருந்தினாள். அந்த நொடியில் வானத்திலிருந்து இறங்கும் ஒரு ஒளிக்கதிர் அவளின் உடலில் கலந்தது போல ஒரு ஆசீர்வாத உணர்வு ஏற்பட்டது. அப்போது வாயு தேவன் தோன்றி என்ன கூறினார் தெரியுமா? உன் கர்ப்பத்தில் உருவாகப் போகும் பிள்ளை சிவனின் அம்சமும் என் ஆசியும் உன்னுடைய தவ பலனும் சேர்ந்த மிக வல்லமையான பிள்ளையாக இருக்கும். அவன் அசுரர்களை அழித்திட வல்லவன். அவன் ராம அவதாரத்தில் உலகை காப்பாற்றப் போகிறான் என்று கூறி மறைந்தார். காலம் கடந்தது. அஞ்சனா தேவிக்கு ஒரு தெய்வீக ஒளி சூழ்ந்த குழந்தை பிறந்தது. அவரின் கண்கள் சிவப்பு ரத்தினம் போல பிரகாசித்தது. உடம்பில் பொன்னிற ஒளி. காற்று வீசும் ஒலி கூட அவரிடம் வந்து நின்றது போல. அவரின் தோற்றம் பார்க்கும் அனைத்து தேவகணங்களும் ஆச்சரியப்பட்டனர். அவனுக்கு ஆஞ்சநேயர் என்ற பெயர். அவன் தாய் அஞ்சனாவின் பெயரில் இருந்து வந்தது. மருதபுத்திரன் என்ற பெயர். வாயு தேவனின் பிள்ளை என்பதற்கான அடையாளம். இன்னொரு பெயர் ஹனுமான். சம்ஸ்கிருதத்தில் ஹனு என்பது தாடை. அவன் வலிமையும் முகத்தேஜசும் காரணமாக அந்தப் பெயர் உறுதியானது. சிறுவயதில் கூட ஹனுமான் மிகுந்த சக்தி கொண்டவனாக இருந்தான். ஒருநாள் சூரியனைப் பழம் என்று நினைத்து பாய்ந்து சென்றார். தேவர்கள் அவரின் வலிமையைக் கண்டு வியந்தனர். இத்தகைய பல சக்திகளைப் பெற்றிருந்தாலும் அவர் எப்போதும் தாயார் அஞ்சனாவிடம் பாசத்தோடு இருந்தார். காலம் செல்ல செல்ல அவன் ராமரின் சந்திப்பு நடைபெற அவர் வாழ்வியல் உண்மையான நோக்கம் நிறைவேறப் போகிறது. அவர் பிறந்ததின் முக்கிய நோக்கம் ராமனை பணி செய்வது, தர்மத்தை காப்பது, சீதையை கண்டுபிடித்து உலகத்திற்கு நம்பிக்கை தருவது. எதிர்காலத்தில் அவர் லங்கையை எரித்தார். சீதைக்கு ஆறுதல் தந்தார். ராமருக்கு சேவை செய்தார். அசுரர்களை அழித்தார். ஆனால் அந்த அனைத்திற்கும் ஆரம்பம் இதுதான். அஞ்சனாவின் தவம், சிவபெருமானின் அருளம், வாயு பகவானின் பரிசு, கேசரியின் கருணை, இவை பேசும்போது உருவான ஒரு தெய்வீக அதிசயம். இதுவே நண்பர்களே, நாம் அனைவரும் பக்தியுடன் வழிபடும் ஹனுமான் ஜி பிறந்த அதிசயக் கதை. இந்த கதையை கேட்டதற்கு நன்றி. ஜெய் ஹனுமான், ஜெய் மருதபுத்திரா, ஜெய் அஞ்சனேயா.